ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Central Vista திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலகத்திற்கு நவம்பர் மாதம் பிரதமர் மோடி மாறப்போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியில் பழமையான அரசு கட்டிடங்களில் இயங்கும் அரசு அலுவலகங்கள் அனைத்தும் சென்ட்ரல் விஸ்டா மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் புதிய கட்டிடங்களுக்கு மாற்றப்படுகின்றன. எதிர்காலத்திற்கு ஏற்ற வகையில் பிரிட்டிஷ் ஆதிக்கத்தை ஒழிக்கும் நோக்கிலும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன்படி டெல்லியில் இருக்கும் ராஜபாதை கடமை பாதை என பெயர் மாற்றப்பட்டது. அதன் அருகே மத்திய அரசு துறைக்கு கர்த்தவ்யா பவன் என்ற பெயரில் புதிய அலுவலகங்கள் கட்டப்பட்டன. அவற்றை சென்ற ஆகஸ்ட் மாதம் பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். முதற்கட்டமாக மத்திய உள்துறை, வெளியுறவுத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, எம்எஸ்எம்இ துறை, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு துறை ஆகிய துறைகள் புதிய கட்டிடத்திற்கு மாற்றப்பட்டன. இப்போது புதிய கட்டிடத்தில் அமையவுள்ள பிரதமர் அலுவலக கட்டிடத்திற்கு சேவா ட்ரீத் என்று பெயரிடப்பட்டுள்ளது. அங்கு பிரதமர் அலுவலகம், புதிய பாதுகாப்பு ஆலோசகர் அலுவலகம், கேபினட் செயலர் அலுவலகம், எஸ்பிஜி பாதுகாப்பு பிரிவுக்கான அலுவலகம் அமைய உள்ளது. நவம்பர் மாதம் புதிய அலுவலகத்திற்கு பிரதமர் மோடி மாறவுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு முதன்முறையாக சவுத் பிளாக் பகுதியில் இருந்து பிரதமர் அலுவலகம் மாற்றப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.